திரு ஸ்ரீராம்சேஷாத்ரி, இந்த பெரும் 76 பக்கம் அப்படின்னு நான் குறிப்பிட்டேன். பெரும்பாலான திட்டங்களினுடைய வகைப்பு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அதை இது வகைப்பு கிளாசிஃபை பண்ணியிருக்கிறாங்க. ஆனா பெரும்பாலானவை கிட்டத்தட்ட எல்லாமுமே எக்ஸ்பாண்டிங், எக்ஸ்டெண்டிங், இம்ப்ரூவிங், ஸ்ட்ரென்தனிங் அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை முதன்மையாக கொண்டதாகத்தான் இருக்கிறது. அப்படின்னும் போதே அப்போ 10 ஆண்டு காலமாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை, எனவே அதையெல்லாம் இனி விரிவுபடுத்துவோம், நீட்டிப்போம், வலுப்படுத்துவோம் அப்படின்னு தானே புரிஞ்சுக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
நீங்கள் கேட்ட கேள்வி வந்து எப்படின்னா, இப்போ காங்கிரஸ் வந்து நேரு காலத்துலேருந்து இந்திரா காந்தி காலத்துலேருந்து கரீப் அட்டாவோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க ஆரம்பிப்பாங்க. அப்போ 50-60 வருஷம் இப்போவும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
அப்போது 50 வருஷத்துக்கு மேலே ஆட்சியில் இருந்து வறுமையை ஒழிக்கவில்லையா அப்படின்னா, வறுமையை ஒழிக்கணுன்றது நீங்கள் வந்து ஒரு தேர்தலில் முடியக்கூடிய விஷயங்கள் கிடையாது.
ம்
அதே மாதிரி எந்த ஒரு ஸ்கீம் எடுத்தாலுமே அதை ஒரே தேர்தலுக்குள்ள ஒரு தேர்தலுக்கு உண்டான ஒரு வாக்குறுதிகளாக பார்க்கக்கூடாது.
ம் ம்
ஓகே, இப்போது அந்த ஆயுஷ்மான் பாரத்தை நீங்கள் வந்து கேள்வியாக கேட்டீங்க நம்ம நண்பர் ரவீந்திரன்ட்ட.
ம்
அப்போ என்ன சொன்னார் அவர் வந்து, ஏற்கனவே கொடுக்கறது தானங்க அப்படின்னாங்க.
ம்
எஸ், கொடுக்கறது தான். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, 70 வயதுக்கு மேற்பட்டவ அனைவருக்கும், அதாவது வந்து இப்போ ஏற்கனவே வந்து அவர் வந்து ஒரு lower strata, economically lower strata பீப்புளுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி வயசானவர்கள் அனைவருக்கும் 70 வயசுக்கு மேலே இருந்தா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பேன்ஷன்.
ம்
ஸோ இது வந்து என்னென்னா ஒரு விஷனாக தான் சொல்லப்படுது. ஓகே,
அதைத்தான் திரு ராஜகோபால் கிளாரிஃபை பண்ணாங்க. தமிழ்நாட்டில் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் மாதிரியான காப்பீட்டு திட்டங்கள் ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் அப்படின்னு சொல்றாங்க.
இருக்கு இல்லை இருந்த எக்ஸிஸ்டிங் தான்.
ம்
அந்த எக்ஸிஸ்டிங்கை வந்து நிறுத்தலை.
ம்
ஏன்னா எக்ஸிஸ்டிங் என்ன, அப்போ இது கருணாநிதி அவர்கள் எடுத்துகிட்டு வந்தபோது 1 லட்சம் ரூபா அப்படின்னாங்க.
ம்
அதையே ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது 2 லட்சம் ரூபாய்னாங்க. இப்போ 5 லட்சம் ரூபாய்க்கு என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து உடனே வந்து தமிழ்நாட்டில் இருக்குது, அதனால் தமிழ்நாட்டுக்கு இல்லை இப்போ வரது வந்து இல்லாமல் போயிடுமா? இல்லை ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் யாருமே வந்து தமிழ்நாட்டிலேருந்து பயனாளிகள் இல்லாமல் இருக்காங்களா?
ம்
அப்போ அது மாதிரி தான் வந்து குடிசை மாற்று வாரியத்து மூலமாக வீடு கட்டும் திட்டங்கள், கலைஞர் வீடு கட்டும் திட்டம்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருந்தது தான்.
ம்
இப்போ PM Awas யோஜனான் இருக்கு.
ம்
இந்த கடந்த 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டிலேருந்து யாருமே அதுலேருந்து பயனடையலையா?
ம்
அப்போ ஏற்கனவே இருந்த திட்டத்தினால் எல்லாரும் பயனடைஞ்சு முடிஞ்சிட்டாங்க. அதனால தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத திட்டமாக மாறி போச்சா அது? இங்கே தான் நான் வந்து ராஜகோபாலன் சொன்னதில் இல்லை, நான்
ம் இல்லை, நான் ஒரே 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 ஒரு கிளாரிஃபிகேஷன் மட்டும் கொடுக்குறேன். நான் தொடக்கத்தில் என்னுடைய கேள்வியை நான் எப்படி கேட்டேன் அப்படின்னா, 10 ஆண்டு காலம் நீங்க சொன்னீங்க, இந்த திட்டங்கள் எல்லாம் சொன்னதுதான், 10 ஆண்டு காலத்துல நிறைவேற்றப்பட முடியவில்லை, நிறைவேற்றப்படலை அப்படிங்கிற காரணத்தினால தான் இவையெல்லாம் நீட்டிக்கப்படுதா அப்படின்னு. புதுசா எந்த அறிவிப்புமே இல்லை.
வரேன் உங்களுக்கு. இல்லை நான் இப்போ ராஜகோபாலன் அவர்கள் சொன்னதில் வந்து தமிழ்நாட்டில் எல்லாமே இருந்தது, தமிழ்நாட்டில் இந்த திட்டங்களே தேவைப்படலைன்னு சொல்ல வராரான்னு தெரியல.
ம் ம்
ஏன்னா இல்லை I agree, that's what I'm saying.
ம்
ஏன்னா தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருந்ததுன்னா கூட எல்லாருக்கும் போய் சேர்ந்து முடியலை.
ம்
இப்போ வீடு கட்டும் திட்டமாக இருக்கட்டும், இன்றைக்கும் இந்தியாவில் 11 கோடி குடும்பங்களுக்கு தான் அது போய் சேர்ந்துருக்கு. 14 கோடி, சாரி 14 crore குடும்பங்களுக்கு தான் போய் சேர்ந்துருக்கு.
சரி. ம்
அப்போ இன்னும் போய் சேர வேண்டியவர்கள் நிறைய இருக்காங்க.
ம்
அப்போ அவர்களுக்கு நான் இந்த திட்டத்தை நிறுத்தலை, இந்த திட்டத்தை அவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறோம்.
ம்
அதாவது எங்களுடைய எண்ட் கோல் என்னன்றதை சொல்கிறாங்க.
ஓகே.
இப்போ ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷன் அப்படின்னு இது நீங்கள் பாருங்கள், ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷன் இதில் இல்லை, ஏன்னா அதை அச்சீவ் பண்ணியாச்சு.
ம் சரி.
இந்த 2014 எத்தனை சதவிகிதம் இருந்தது, இப்போ 99.8% ஏதோ ஒரு அந்த புள்ளி விவரங்கள் சொல்லுது.
ம்
அப்போ ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷன் முழுக்க அச்சீவ் பண்ணியாச்சு. அப்போ அதை நான் வந்து ஒரு திட்டமாக சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படலை.
ம்
ஸோ அதனால் இது எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்களா அப்படின்னா ஏற்கனவே பண்ணி முடிக்கலையான்ற கேள்வியை தாண்டி இதை செய்து கொண்டு வந்ததை இது மேல் நிறுத்தப்பட மாட்டாது, இது அனைவருக்கும் கொண்டு சேர்க்கப்படும்.
ம் ம் சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரேஷன் பொருட்கள் முன்னாடி வந்து 25 2025 வரைக்கும் இருக்குன்னு சொன்னாங்க.
ம்
இப்போ இதில் வந்து தேர்தல் அறிக்கை என்ன சொல்லியிருக்காங்க, it will be extended இன்னும் அடுத்த 5 ஆண்டுகளுக்கும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இப்போ அதுக்கு பட்ஜெட்ரி அலோகேஷன் வரணும். இப்போ சொல்லியிருக்கிற தேர்தல் அறிக்கைகள் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து பட்ஜெட்ரி ப்ரப்போசல்ஸோடு இல்லை.
ம் சரி.
இங்கே தான் நான் வந்து காங்கிரஸ் சொன்னதுக்கோ இல்லை திமுக சொன்னதுக்கோ மிகப்பெரிய அளவு நான் மாறுபடுறது என்னென்னா, அப்போ அவங்க எங்கேருந்து இந்த பட்ஜெட்ரி அலோகேஷன் எடுத்துகிட்டு வருவாங்க?
ம்
அதாவது 1 லட்சம் ரூபாய் நியாய ஸ்கீம் நாங்கள் கொடுக்க போகிறோம் அனைவருக்கும்ட்டு.
ம்
இது எவ்வளோ அபத்தமான ஒரு திட்டம் என்பது 2019 தெரிய வந்தது. அப்போ 7000 ரூபான்னு சொன்னாங்க, அது 7000 ரூபாய் 5500 ரூபாய் ஏதோ சொன்னாங்க, அப்போ ஞாபகம் இல்லை சரியான அமௌண்ட்டு.
ம் ம்
இப்போ 1 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம்
அப்போ 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்காதவர்களுக்கு 1 லட்ச ரூபா கொடுப்பீங்க.
சரி.
நான் இப்போ 1 லட்ச ரூபா சம்பாதிச்சுட்டு இருக்கேன்னா அவங்களுக்கு கிடையாதுன்னு அர்த்தமா, இல்லை அவங்களுக்கும் 1 லட்ச ரூபா கொடுப்போமா?
ம் ம்
அப்போ நான் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவன் என்ன பண்ணுவான், நான் எதுக்கு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், எனக்கு தான் அரசாங்கம் 1 லட்சம் கொடுங்க, நான் வேலையை விட்டு நின்றுடுறேன்னுவான்.
ம்
Right? So this is why I'm saying it is a regressive proposition.
சரி.
அதே மாதிரி நம்ம நண்பர் வந்து கேட்ட, இது கான்ஸ்டான்டின் ரவீந்தர் கேட்டார், இந்த மாதிரி வந்து கல்வி கடனை ரத்து செய்கிறார்களான்ட்டு.
ம் ம்
2021 வாக்குறுதி கொடுத்தாங்களே, செய்தாச்சா?
ம் சரி.
செய்யப்படவில்லை. அப்போது கொடுக்க முடியாத வாக்குறுதிகளை கொடுப்பதில் எந்த ஒரு பயனும் இது வந்து ஒரு அட்ராக்டிவ் ஸ்கீமாக இருக்கும்.
ம்
நான் வந்து கல்வி கடன்களை எல்லாம் ரத்து பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும்.
ம் அப்படி ஒரு அட்ராக்டிவ் ஸ்கீம், அட்ராக்டிவ் அனௌன்ஸ்மெண்ட் பாஜகவுக்கு தேவை இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
தேவையில்லைன்னு எதிர்பார்க்க அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட், அதாவது ஒரு ஒரு செக்டார்லையும் நான் என்ன செய்து கொண்டு வருகிறேன், அதில் என்ன அடிஷ்னலாக செய்ய போகிறோம், இப்போ அது எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம், அதுதான் இருக்கே தவிர ஒரு அட்ராக்டிவாக போய் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் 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 சரி.
ஓகே, அதுதான் அவர் எதிர்பார்ப்பது.
ஓகே. ம் ஓகே.
கடைசியாக வந்து நான் ஆசீர்வாதம் ஆச்சாரிய அவர்கள் ரெஸ்பாண்ட் பண்ணியிருப்பாங்க எதிர்பார்த்தேன்.
ம் ம் ஆமாம்.
நம்ம ரவீந்திரன் அவர்கள் சொன்னதுக்கு 10.76 லட்சம் கோடி ரூபாய் எங்கேருந்து வந்தது, நீங்களும் அந்த கேள்வியை கேட்டீங்க.
ம்
இது அவர் இன்னொரு கேள்வி கேட்டார், எவ்வளோ தமிழ்நாட்டிலேருந்து வரி வந்தது என்று.
ம்
இது இரண்டுத்துக்குமே பதில் பார்லிமெண்டில் ராஜ்யசபாவில் திரு வில்சன் அவர்கள் கேட்ட கேள்விக்கு திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்லிமெண்ட்ல பதில் சொல்லியிருக்காங்க இந்த 10.76 லட்சம் கோடி ரூபாய்க்கு கணக்கு.
ம் இல்ல, அதுவும் இன்னைக்கு கொடுக்கப்பட்ட அந்த ரிப்போர்ட்லயுமே அது இருக்கு.
அப்போ முதல்வர் அவர்கள்
அந்த நான் சொன்ன அந்த விளம்பரத்திலுமே எந்தெந்த துறைகளுக்கு எவ்வளவு எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்குங்கிறது இருக்கு.
இல்லை கரெக்ட், my point. இல்லை
ஆனா முதலமைச்சர் குறிப்பிடுறது என்னன்னா வெறும் 5.5 lakh crores அப்படிதான், அது மட்டும்தான் 5.5 லட்சம் கோடி மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்கப்பட்ட நிதி 18.5 லட்சம் கோடி. இதுதான் பொய் கணக்குன்னு நான் சொல்றேன்னு அவர் சொல்றார்.
நான் சொல்லி முடிச்சிடவா? இல்லை, நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
Yes please, yes please.
என்ன அவர் என்ன சொல்ற, முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க, பொய் சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய ரொம்ப தாழ்மையான கேள்வி முதல்வருக்கும் இந்த நிகழ்ச்சி மூலமாக நண்பர் கான்ஸ்டான்டின் ரவீந்திரருக்கும் கேட்கக்கூடிய கேள்வி, பார்லிமெண்ட்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க இந்த கணக்கை, இது பொய் என்றால் ஏன் பிரிவிலேஜ் மோஷன் எடுத்துக்கொண்டு வரவில்லை?
ம் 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 ம்
எதுவும் திமுக கேட்ட கேள்விக்கு தான் கொடுக்கப்பட்ட பதில்.
ம்
அப்போ பார்லிமெண்ட்ல வைக்கக்கூடிய விஷயங்கள் தவறான விஷயங்களால் இருந்தால் பிரிவிலேஜ் மோஷன் எடுத்துட்டு வருவதற்குண்டான உரிமை ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு உண்டு.
சரி,
அது இது இல்லை, இது வந்து சரி முந்தானேத்தி வந்திருந்தா பரவாயில்ல,
பாலா
நான் வரேன்.
ஒரு வருடத்திற்கு முன்னாடி வைக்கப்பட்ட கேள்விக்கு கொடுக்கப்பட்ட தரவுகள் ஏன் பிரிவிலேஜ் மோஷன்ல வரல?
ம் சரி, ஓகே. பதில் சொல்ல விரும்புறாரு ரவீந்திரன்.
ஓகே
நான் பதில் வாங்க.
Just a point of clarification. அதாவது பத்ரி சேஷாதிரி சொன்னதில், ஸ்ராம் சேஷாதிரி
தம்பி
ஸ்ரீராம் சேஷாத்ரி,
சொன்னதில்
பாலா ஒரே நிமிஷம்.
நான் வரேன், நீங்க தான் பதில்
ஒரே ஒரு விஷயம் என்னன்னா,
இல்ல,
சொல்றீங்க.
இல்லை இது அதாவது இந்த ஏற்கனவே செயல்படுத்தப்படும் திட்டங்கள்ல என்ன பிரச்சனைன்னா, இப்போ ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷனை பற்றி சொன்னார் ஸ்ரீராம்சேஷாத்ரி.
ம் ம்
சொன்னபோது என்ன சொன்னார், பாரதிய ஜனதா பார்ட்டி வந்து 2014 அதை பற்றி சொன்னாங்க, ஆனால் இப்போ சொல்லலை மேனிஃபெஸ்டோவில் அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ம் அதுதான் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
அது ஏன்னா நாடு முழுவதும் நாங்கள் செயல்படுத்திட்டோன்றாரு.
ம்
தமிழ்நாடு எப்படின்னா 2014க்கு முன்னாடியே முழுவதும் செயல்படுத்திட்டாங்க.
சரி.
அப்போ அந்த திட்டத்தில் நமக்கு என்ன பயன் கிடைச்சிருக்கும்?
ம் இல்ல, அது தேசிய அளவுல தான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
ஜீரோ.
நீங்க சொன்ன மாதிரி இன்னும் அது ஸ்டேட் ஸ்பெசிஃபைடா இல்ல அப்படிங்கறது பேசலாம்.
இல்லை, அதுதான் பிரச்சனை.
சரி, திரு ரவீந்திரன்.
அதாவது சகோதரர் பேசினார்ல ஸ்ரீராம்சேஷாத்ரி, அவரை தயவு செய்து அவர் கையில அந்த பதில் இருந்தால் அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்க, என்ன அமௌண்ட் சொல்லியிருக்காங்கன்னு பேச சொல்லுங்க.
ம் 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 ம்
சொல்லட்டுமா?
வில்சன் அவர்கள் கேட்ட கேள்விக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன பதில் எவ்வளவு, அமௌண்ட் எவ்வளவு, அப்படியே வாசிக்க சொல்லுங்களேன் கொஞ்சம், நாட்டு மக்களுக்கு தெரியட்டும்.
ம் ம் இல்ல, இன்னைக்கு
கடந்த 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் இருந்து இல்ல தமிழ்நாட்டில்
வாசிக்க சொல்லுங்க சார்.
சொல்ற
நான் கேட்கிற
அதான் பதில் தான் சார் சொல்றேன்,
பதில் சொல்றாரு. ம்
சொல்லுங்க.
சொல்லவா?
ம் சொல்லுங்க சார்.
கடந்த 10 ஆண்டு, அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 9 ஆண்டுகளில் தமிழ்நாட்டிலிருந்து வந்த வரி வருவாய் GST plus income tax மூலமாக தமிழ்நாட்டு மக்கள் மூலமாகவோ தமிழ்நாட்டில் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட கம்பெனி மூலமாக வந்தது 6.5 லட்சம் கோடி ரூபாய்.
ம் ம் ம்
இது வந்து பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்ட ஒரு நம்பர்.
சரி.
தமிழ்நாட்டுக்கு வரியினுடைய சலுகையாக, அதாவது டெவல்யூஷன் அலோகேஷன் மூலமாக கொடுக்கப்பட்டது 6.9 லட்சம் கோடி ரூபாய்.
ம் ம்
அதை தவிர கிராண்ட்ஸ், அதாவது பல ஸ்கீமுக்கு கொடுக்கப்பட்ட கிராண்ட்ஸ் எல்லாம் சேர்த்தால் கிட்டத்தட்ட 10.76 லட்சம் கோடி ரூபாய்.
ம் ம் சரி, ஓகே.
இதுதான் அவங்க சொன்னதனுடைய பதில்.
திரு ரவீந்திரன் வரேன் சார்.
இல்ல, அந்த பதில்ல ஜிஎஸ்டி இருக்கா என்ன
ம்
எஸ்,
ம்
சார்?
டெவல்யூஷன்
அவங்க சொல்லி இருக்க பதில்ல ஜிஎஸ்டி இருக்கா என்ன?
GST இருக்குங்கிறார்.
It is only direct taxes.
ம்
devolution sir,
6.56 லட்சம் கோடி என்பது direct taxes only, not GST.
ம்
Sir, நீங்க இதெல்லாம் சொல்லாதீங்க சார். நீங்க நிர்மலா சீதாராமன் சொன்னதை நீங்க மாத்தாதீங்க. நிர்மலா சீதாராமன் அங்க பாராளுமன்றத்தில் வச்சது நேர்மையான பதில்.
ம்
என்ன? நேரடியான வரி வருவாய் 6 லட்சம் கோடி, 6.56 லட்சம் கோடி.
ம்
அதுல எங்களுக்கு குறைச்சுதான் தந்தீங்க நேரடி வரி வருவாய்.
ம்
ஜிஎஸ்டி மறைமுக வரி வருவாய் எவ்வளவுன்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல கேக்குறேன் நான்.
ம்
மொத்த வரி வருவாய்ன்னு சொல்லியிருக்காங்க சார்.
அதாவது நாங்க 8 கோடி தமிழர்களும் கடலை முட்டாயில இருந்து இட்லியில இருந்து சார் ஒரு நிமிஷம், நீங்க தயவு செய்து மாத்தாதீங்க.
ம்
Sriram sir, I have the answer.
நான் வரேன். திரு ஆசீர்வாதமாச்சாரி வரேன், அவர் முடிச்சுட்டோம் வரேன்.
Right. அவங்க வந்து 6.56 லட்சம் கோடி டாக்ஸ் டெவல்யூஷன்.
ம்
நான் என்ன இல்ல இல்ல நான் மக்களுக்கு, நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்மை தெரியணுங்கிற நானு.
ம்
நம்ம 8 கோடி பேர் கட்டக்கூடிய இன்டைரக்ட் டாக்ஸஸ் பத்தி அந்த அம்மா பேசல.
ம்
Direct taxes only income tax and corporation tax மட்டும்தான் 6.56 லட்சம் கோடி.
சரி.
6.56 லட்சம் கோடியில எங்களுக்கு கொடுக்கிறது 6.23 லட்சம் கோடின்னு அந்த அம்மா சொல்லுது.
ம்
அப்ப நான் கேட்கறது, இப்ப 2024 ஜனவரி 5ல நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, நாங்க தமிழ்நாட்டுக்கு கொடுத்தது 6.56 லட்சம் கோடி.
ம் ம்
எப்படி எங்களுக்கு 10.45 லட்சம் கோடி இந்த 3 மாசத்துல மாறுச்சு?
ம் சரி, நான் பதில் வாங்கிக்கிறேன். திரு ரவீந்திரன், நான் பதில் வாங்கிக்கிறேன்.
நாங்க கொடுத்த வரி பணம் என்ன? 8 கோடி பேர் கட்டுற ஜிஎஸ்டி என்ன?
திரு திரு
கடலை மிட்டாயில இருந்து இட்லி தோசையில இருந்து ஒவ்வொன்றையும் நீங்க வாங்குற ஜிஎஸ்டி அமௌண்ட் எவ்வளவு?
சரி சரி, நான் பதில் வாங்கிக்கிறேன்.
அப்ப நீங்க எங்களுக்கு ஓரவஞ்சனை பண்றீங்கன்னு எங்க முதலமைச்சர் சொல்றது சரியா தப்பா?
திரு கோபண்ணாவுடைய முதற்கட்ட பார்வை வாங்கிட்டு நான் திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி கிட்ட நான் பதில் வாங்குறேன். ஓகே திரு.